KPY Bala அவர்கள் நிறைய உதவிகள் மனிதர்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார். பல உதவிகள் KPY Bala அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். வரவேற்கத்தக்க ஒன்றுதான், பாராட்டலாம். இப்பொழுது நம்மளுக்கு அவர் மேல ஒரு கேள்வி என்ன வந்திருக்குதுன்னா, இந்த உதவினா செய்யறாரு இல்ல, அவர் செய்யும் போது ஏன் கேமராவை வந்து முன்னாடி ஒரு கேமரா, பின்னாடி ஒரு கேமரா, சைட்ல ஒரு கேமரா, இத்தனை கேமரா வச்சு ஷூட் பண்றதுக்கான காரணம் என்ன? ஜஸ்ட் ஒரு உதவி பண்றாரு, உதவி பண்ணவங்கள்ட்ட ஒரு ஃபீட்பேக் எடுத்து சிம்பிளா கூட போடலாம்ல. இவர் கொடுக்கறதே பிரம்மாண்டமா காமிக்கிறாங்க. அதை போக்கஸ் பண்ணி போக்கஸ் பண்ணி கேமராவில வந்து தன்னுடைய பெருமையை வந்து சொல்ற மாதிரி அவரு வெளிப்படுத்துறாரு காட்சிகள்ல. இது எதுக்குன்னு ஒரு கேள்வி வருது இல்ல? இவ்வளவு நாளா வராத கேள்வி இப்ப எதுக்கு வருதுன்னா, திரும்ப திரும்ப அவர் இதையே பண்ணிட்டு நான் ஒரு எளியவன் அப்படின்னு ரொம்ப பணிவா பணிவா பேசுறாரு. பணிவா பேசுறது இதுதான் நம்மளுக்கு சந்தேகம் வருது. நார்மலா பேசினாரா ஒண்ணும் பிரச்சனை, நான் உங்களை மாதிரி தான் உங்களை மாதிரி தான் அப்படின்னா நம்மள மாதிரியா அவர் இருக்கிறாரு. அவர் நல்ல ஒரு பொசிஷன் இருக்கிறாரு, ஒரு நாளைக்கு 10,000 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறாரு. உங்களை மாதிரி இருந்துதான் வந்தேன், ஆனா நான் எளியவன் கிடையாது, நான் இப்ப நல்லா சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு இந்த உதவி பண்றது, அவங்களுக்கு காசு கொடுக்கறது, இப்படி திரும்ப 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 நிறைய விஷயம் பண்றாரு. இந்த வருமானத்தை வச்சு அவரால் செய்யறதுக்கான சாத்தியம் காசு போதுமா, அந்த காசு வச்சு இவ்வளவு விஷயங்கள் பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் நம்மளுக்கு ஒண்ணு வருது.
அந்த
இதெல்லாம் கேள்வி கேட்கறதுனால நீங்க என்ன செய்யறவனை வந்து கேள்வி கேட்கறீங்க, அவன் மட்டுக்கும் அவன் நல்லா செஞ்சுட்டு இருக்கிறான், நீங்க எப்படி கேள்வி கேட்கறது உங்களுக்கு நல்லா இருக்குதா அப்படின்னு பல பேர் நம்ம மேல வந்து விமர்சனம் வைக்கலாம். நாம கேள்வி கேட்கறத வந்து நம்மள கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம பேசல. நாம எதுக்காக பேச, அவர்கிட்ட உதவி வாங்குறாங்கல்ல எளியவர்கள், அந்த முடியாதவங்க, அந்த ரொம்ப வறுமையில இருக்கிறவங்க, அவங்க உதவி வாங்கும் போது அவங்க ஃபீலிங்க வந்து அப்படியே கொண்டு போய் உலகம் ஃபுல்லா பரப்புறாங்களே, அது அவங்களுக்கு கஷ்டத்தை உண்டாக்காதா? உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ரெண்டு பேர் போய் நாம போய் ஒருத்தர் கடன் கேட்கறது பேஸ் எப்படி இருக்குது, அப்படி நொடுங்கி அப்படியே என்னமோ கடன் பட்டார் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு புராணத்திலே ஒரு பழமொழி இருக்குது. அது மாதிரி கலங்கி நிற்பதின் உச்சம் தான் அடுத்தவன்ட்ட கையேந்தி வாங்குற அந்த மன முக பாவனை எல்லாம் அந்த டைம்ல நம்மளுக்கு வரும். அடுத்தவன்ட்ட கையேந்தி வாங்கும் போது அந்த முக பாவனை அப்படி வரும். அப்படி ஒருத்தன் தாழ்த்தி நாம பெரிய புடிங்க மாதிரி எதுக்கு கேமராவில காமிக்க கேள்வி வருதா இல்லையா? கொடுக்குன்னா கொடுங்க, அல்லது அவங்க ஃபேஸ் வந்து பிளர் பண்ணிட்டு கொடுங்க, அவங்க யாரும் இந்த டீட்டெயில் கொடுக்காம கொடுங்க.
நீங்க
அதே நல்லா தெளிவா காமிக்கும் போது கையேந்தி நின்ன அந்த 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 ஃபீலிங் வந்து மறுபடியும் மறுபடியும் அவங்க வைக்கிற மனநிலை வரும்ல அவருக்கு.
கை
இதெல்லாம் நன்றாக புரிந்து கொண்டு KPY Bala அவர்கள் வீடியோ எடுத்து போடாம இருந்தா சரிதான், வீடியோ எடுத்து போடுறதுனாலதான் நம்மளுக்கு இந்த கேள்வி வருது. கொடுக்கும் போது அந்த வீடியோ எடுக்கும்போது நான் வந்து பெரிய புடுங்கி நான் கொடுக்கறேன் நீ வாங்குறான் அப்படிங்கிற தாட்டை வந்து அந்த இடத்துல கிரியேட் பண்ணுது. நீங்க KPY Bala, நான் உங்க மேல நான் குற்றம் சொல்லல, நீங்க அப்படி நினைக்கலன்னு வச்சுக்கலாம். நம்ம நீங்க அப்படி நான் பெரிய புடுங்கி, நானும் வந்து சாதாரணமானவன், நானும் உதவி உதவணுங்கிற எண்ணத்துல தான் செய்யறான் அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். ஆனா பாக்குறவங்களுக்கு என்ன ஃபீல் ஆகும்? பாக்குறவங்களுக்கு நீங்க அதை வெளியிடுறீங்கல்ல, ஒரு சேனல்லையோ ஒரு மீடியாவிலையோ அந்த இதை நீங்க வெளியிடாம இருக்கலாம், அதுவும் வெளியிட்டுறீங்க. பாக்குறவங்களுக்கு என்ன தெரியும்? ஓ, பாலா பெரிய ஆள்டா, பெரிய புடிங்கிடா, அவன் நிறைய பேருக்கு உதவி செய்யறான், அவன் சம்பாதிக்கிறான்டா செய்யறான்டா, அவன் பெரிய ஆள்டா புடிங்கிடா அப்படிங்கிற எண்ணத்தை தானே நீங்க கிரியேட் பண்றீங்க. நான் சின்னவன் தான், நான் எளியவன் தான், நான் எளியவன் தான் அப்படின்னு சொல்றதுனால மட்டும் நீங்க எளியவரா ஆகி விட முடியாது. நீங்க அந்த மாதிரி வீடியோவை பிளர் பண்ணி போடுங்க. ரெண்டாவது வந்து அது மாதிரி வீடியோ நீங்க வெளியிடாதீங்க. இல்ல எதுக்காவது வெளியிடணும் அப்படின்னு உங்களுக்கு இருந்தா கூட பிளர் பண்ணி போடலாம்ல. கை நீட்டி வாங்குறான்ல அவன் தரத்துக்கு நம்ம இறங்கி போய் கை நீட்டி ஏந்தி நிக்கிற ஒரு ஃபீலிங் நம்மளுக்குள்ள கொண்டுட்டு வந்து பாருங்க. அப்பதான் தெரியும் நம்மள நம்ம கையை நீட்டி வாங்குறத அப்படி ஒரு வீடியோ எடுக்கிறாங்கன்னா அவங்க எப்படி கூனி குறுகி அவங்க சிரிச்சிட்டு கூட இருக்கலாம் வெளிப்படையான உள் மனசு அப்படி கூனி குறுகி நிற்கும். தயவு செஞ்சு வீடியோ எடுத்து போடாதீங்க. மிகப்பெரிய ஒரு இழுக்கான செயல். வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என்று சொல்வார்கள். ஆனா நீங்க பெரிய புடுங்கி மாதிரி கொடுப்பதை ஏன் பப்ளிசிட்டி செய்கிறீர்கள்? லாஸ்டா பாலா வந்து ஒரு படம் வந்து வெளியிட்டு இருக்கிறார். அந்த படத்தின் மூலியமா வர வருமானத்துல நான் ஹாஸ்பிட்டல் கட்டினேன். ஹாஸ்பிட்டல்ங்கிறீங்களா, ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு எத்தனை கோடி ரூபாய் செலவாகும்? நீங்க ஜஸ்ட் ஏதோ ஒரு கிளினிக் மாதிரி ஒன்று ஓபன் பண்ணிட்டு நான் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்திருக்கிறேன் இப்படிங்கிற இந்த தற்பெருமை எதுக்கு? இந்த தற்பெருமை நிச்சயமா உங்களுக்கு பேக் பயிரை கொண்டுட்டு வந்து விடும் பாலா அவர்களே. இங்க தற்பெருமை பேசாதீங்க. இப்ப ரஜினிகாந்த் இவங்கன்னா வந்து நிறைய உதவி செய்யறாங்க. அதே மாதிரி வந்து அக்ரம் பவுண்டேஷன் சூர்யா அவர்கள் நிறைய உதவி பண்ணிட்டு இருக்கிறாரு. அவங்க இது மாதிரிதான் வந்து வீடியோ எடுத்து நான் உதவி பண்றேன், நான் இந்த உதவி பண்றேன், நான் அந்த உதவி பண்றேன் அப்படின்னு போட்டுட்டு இருக்கிறாங்களா? அவங்க இது மாதிரி உதவி பண்றாங்கன்னா உதவி வாங்கிட்டு போனவங்க பின்னாடி சொல்லும் போது தான் நம்மளுக்கே தெரியுது. அதுல அவங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் கூட இருக்கலாம். நிறைய அதிகம் வருமானம் இருக்கிறவங்க வந்து இன்கம் டேக்ஸ் வந்து நம்மளுக்கு கம்மியாகணும், ஏதாவது ஒரு ஃபவுண்டேஷனுக்கு வந்து டொனேஷன் பண்ணா அது மூலியமா இன்கம் டேக்ஸ் கம்மியாகுங்கிற எண்ணத்துக்கு கூட நிறைய பேர் பண்றாங்க. ஏதோ அவங்க பண்றாங்களா இல்லையா, அதை வெளியிடுறாங்களா, வீடியோ எடுத்து போடுறாங்களா, அதுதான் எதிரில் தானே. வீடியோ எடுத்து ஒரு உதவி போடும்போது உதவி வாங்குறவங்க மனநிலை கண்டிப்பா நீங்க உணர வேண்டும். அவங்க மனநிலை எந்த மனநிலையிலிருந்து வாங்குறாங்க, அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லாம நாம உதவி பண்றோம், அவன் வாங்கிட்டு அவன் சந்தோஷமா தான் இருப்பான், நாம அது வீடியோ எடுத்து போட்டு பப்ளிசிட்டி ஆகலாம் அப்படிங்கிற எண்ணத்துக்காக உதவி பண்ணாதீங்க பாலா அவர்களே. உதவியால தான் பப்ளிசிட்டி ஆகணும்னு நினைச்சா நிச்சயமா அது உங்களுக்கு பேக் பயிரை கொண்டு வந்து விடும். ஒருத்தர் ரெண்டு கையும் ஏந்தி நிக்கிறான்னாவே ஆட்டோமேட்டிக்கா அவன் முகம் வந்து பாவப்பட்ட முகமாக மாறிவிடும். அதை நீங்க காட்சிப்படுத்த வேண்டுமா? பாலா அவர்கள், எனக்குன்னு ஒரு கார் இருந்தா போதும், நான் என்ன பிரியாணி சாப்பிடுவேன், ஹோட்டல்ல போய் சாப்பிடுவேன், இது மாதிரி சின்ன சின்ன செலவு தான் எனக்கு பெருசா ஒன்றும் செலவு இல்ல, மீதி காசை நான் எல்லாருக்கும் கொடுப்பேன் அப்படிங்கிற எண்ணத்தோட நீங்க இருந்தா கூட நாங்க வரவேற்கிறோம். பரவாயில்ல, நீங்க சம்பாதிக்கிறீங்க, நீங்க கொடுக்குறீங்க, 4 பேருக்கு நல்லது செய்யறீங்க, வரவேற்கத்தக்கதுதான், உங்களை பாராட்டக்கூடிய இடத்துல தான் நீங்க இருக்கிறீங்கன்னு நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா நீங்க ஏன் கேமரா வைக்கிறீங்க? அந்த கேமரா வச்சு வாங்குறவன் அவன் பாவப்பட்ட முகத்தை ஏன் மக்களுக்கு பப்ளிசிட்டி பண்றீங்க?
மக்களுக்கு கொண்டு போய் அந்த முகத்தை ஏன் காமிக்கிறீங்க? அதனால அவங்களுடைய மனநிலை என்ன ஃபீலிங்க்கு போகும் அப்படின்னு ஏதாவது யோசிச்சீங்களா? நீங்க சம்பாதிக்கிற காசு நீங்க கொடுக்குறீங்க, அதனால நீங்க பப்ளிசிட்டி தேடி என்னத்தை நீங்க வாங்குறவன் என்னைக்கா இருந்தாலும் உங்களை வந்து பெருமை வந்து எப்படியா இருந்தாலும் அந்த நியூஸ் வெளியே வந்துடும். அதை நீங்க வெளியிடாதீங்க. நீங்க வெளியிட்டீங்களா அது நெகட்டிவா தான் முடியும். இப்ப நெகட்டிவா தான் கேள்வி உங்க மேல நிறைய வந்திருக்குது. இதெல்லாம் மாற்றிக்கொண்டு நீங்க உதவி செஞ்சிட்டே இருங்க. நல்ல விஷயம், உங்களை நான் பாராட்டுறேன். இனிமேல் கேமரா வைக்காதீங்க. அதை மீறி வச்சா கூட அவங்க பேச பிளாக் பண்ணுங்க, அட்ரஸ் பண்ணாதீங்க. அவங்க பேஸ் இதுதான் அப்படின்னு அட்ரஸ் பண்ணாதீங்க. சிம்பிளா பண்ணாலும் தெரியப்படுத்தாம செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. வாங்கணும் என்னைக்கா இருந்தாலும் உங்களை பாராட்டும். அது மூலியமா தான் உங்க பேர் நல்ல பேரா வரணும். நீங்க ஒரு நல்ல பேரை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்துல மட்டும் தயவு செஞ்சு உதவி பண்ணாதீங்க. அது நிச்சயமா அது வந்து பேக் ஃபயர் கண்டிப்பா ஆயிரும். ஒருத்தர் ரெண்டு கையும் ஏந்தி நிக்கிறான்னாவே ஆட்டோமேட்டிக்கா அவன் முகம் வந்து பாவப்பட்ட முகமாக மாறிவிடும். அதை நீங்க காட்சிப்படுத்த வேண்டுமா?